ஞானசம்பந்தர் வாழ்க்கையில் செய்த நிகழ்ச்சி இருக்குது பாருப்பா, அதெல்லாம் ரெண்டாம் திருமுறையில் இருக்கு. முதல்ல ஒன்று சொல்கிறேன், இந்த நாடு இந்த நாடு எத்தனையோ வருஷமாக ஆங்கிலேயருடைய கையில் சிக்கி இருந்தது, சிறை இருந்தது, சிறை இருந்தது இருந்ததா? அதே ஒரு புண்ணியவான் வந்து சிவநாமமாயிருக்கிற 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 ராமா ராமான்னு சொல்லி இந்த நாட்டை சுதந்திரம் வாங்கினான். வாங்கினாரா? சரி, அந்த சுதந்திரத்தை கொடுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை பூஷ நட்சத்திரம் ராத்திரி பதினொன்னே முக்கால் மணி சுதந்திரம் வாங்கினது. நல்லா விளங்குதா? அப்போது அந்த பிரபு கேட்டார், மவுண்ட்பேட்டன் பிரபு கேட்டார் நேருவே, நீங்கள் எப்படி சுதந்திரம் வாங்கிக்கிறீங்கன்னு கேட்டார். இது எனக்கு அனுபவம் இல்லை, ராஜாஜிக்கு தான் தெரியும்னார். ராஜாஜியை கேட்ட உடனே அவர் நேராக திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு வந்தார். திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு வந்து சன்னிதானத்துக்கிட்ட சொன்னபோது உடனே அவங்க வெள்ளியிலே செங்கோல் தயார் பண்ணி தங்க முலாம் பூசி அந்த செங்கோலையும் ஒரு ஓதுவா மூர்த்தி தம்பிரான் ராஜாஜியோட அந்த திருவாவடுதுறை ராசரத்னம் பிள்ளை மேலே நாதஸ்வரம் அவரோட சென்னைக்கு இது டெல்லி டெல்லிக்கு அனுப்பிச்சு ராத்திரி பதினொன்னே முக்கால் மணிக்கு ஓதுவாறு கோளறு திருப்பதிகத்தை பாட. வேயுரு தோழி வங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று இந்த பத்து பாட்டையும் பாடி கடைசி பாடல் தேனமர் பொழில் ஒளாலே விளசன்னல் துண்ணி வளர் செம்பொனெங்கு நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாலு அடியாரை வந்து நலியாத வண்ண உரசை ஆனசொன் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். இப்படின்னு பாடி தேவாரத்தை பாடி அரசாழ்வர் ஆணை நமதே என்கின்ற அந்த பாடலை சொல்லி அந்த ஓதுவாறு பாட மவுண்ட்பேட்டன் பிரபு அந்த செங்கோலை கொடுக்க அதை அந்த தம்பிரான் வாங்கி நேரு கையில் கொடுத்தார். தேவாரம் பாடி சுதந்திரம் வந்தது இந்த நாட்டுக்கு.